இன்னைக்கு ஒரு டெய்லரிங் டிப்ஸ் பார்க்கலாங்க. இது டெய்லர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, கஸ்டமருக்கும் கூட. இப்போ ஒரு சிலர்லாம் வந்துட்டு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு இதில் வந்து நிறைய ஆல்ட்ரு சொல்லுவாங்க. இப்போ நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் அதே மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு நிறைய ஆல்ட்ரு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லைங்க உங்களுக்கு நாங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்களோட அளவு இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் நாங்கள் ஸ்டிச் பண்ணியாச்சுங்க. அவங்க வந்து அளவு ப்ளவுஸும் நம்மகிட்ட இருக்குது. அப்போ வந்து அந்த ரெண்டுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இவங்களுது 40 இன்ச்சு பாடிங்க. அவங்களுக்கு ஷோல்டர் அளவு பாருங்களேன், ரொம்ப குட்டியாக தான் வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆம்கோல் வந்து எனக்கு இங்கே இருக்குங்க, ஆம்கோல் வந்து இங்கே இருக்குது, ரொம்ப ஃப்ரண்ட் எல்லாம் இழுத்து பிடிச்சிட்டு சுருக்காக இருக்குது, ஃப்ரண்ட் ரொம்ப ஜஸ்ட்டு டைட்டாக போடுறக்கே சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா அவங்க பாடிக்கு ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் ஹைட்டு பாருங்கள், 5 இன்ச்சு தாங்க வருது இந்த ஹைட்டு. அவங்க பாடிக்கு ஒரு 6 இன்ச் வைக்கும் போதே தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 6, 6.25 வரையில் வைக்கலாம். அவங்க 5 இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஆம்கோல் இங்கே தான் இறங்கி தான் இருக்கும். ரொம்ப ஏற்றி, அதாவது ஆம்கோல் வந்து மேலே ரொம்ப ஏற்றி தானே இருக்கும். 5 இன்ச்சுக்கும் போது ஏற்றி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு, அதாவது ஒரு பாடி இல்லை அவங்களுக்கு ஜஸ்ட் இல்லை, ரொம்ப லீனாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நம்ம பேக்கை விட ஃப்ரண்ட்டு ஒரு அரை இன்ச்சு கம்மியாக வைக்கலாம். அவங்க வந்து நல்ல பாடியாக இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ கேப் இருக்குது, ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு இவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு டைட்டாக தான் இருக்கும். போட்டாங்கன்னா ஃப்ரண்ட் ரொம்ப நெஞ்சு அழுத்துற மாதிரி ஜஸ்ட் அமுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இவ்வளோ கேப் இருக்கிறதுனால இவ்வளோ ப்ராப்ளம் வச்சுட்டு அவங்க வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஆல்ட்ரை மட்டும் நம்மக்கிட்ட சொல்லிட்டு இதை கரெக்ட் பண்ணி தேய்ங்க அப்படின்னாங்கன்னா, இதை கரெக்ட் பண்ணி தைச்சோம்னாலும் கண்டிப்பாக தப்பு தான் வரும். அப்போ நாம் என்ன பண்ணணும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். நாங்கள் அப்படி தான் அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து தான் அவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அவங்க 6.5 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு எங்கேயுமே செட் ஆகலைங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். அவங்க போட்டு பார்க்கட்டும். இந்த எங்கேயுமே தைச்சா எனக்கு செட் ஆகலை செட் ஆகலைன்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள ரெண்டு வகை இருக்காங்க. நிஜமாவுமே எங்கேயுமே தைச்சா அவங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஒரு சிலர்லாம் எங்கே தைச்சாலும் அவங்க திருப்தி ஆக மாட்டாங்க. அவங்க ஒரு சின்ன குறைய கூட பெருசா இவ்வளோ இல்லை, அது இங்கே தைச்சா எனக்கு செட் ஆகலை, அடுத்த கடைக்கு போகலாமா, அங்கே தைச்சா ஒரு சின்ன ஆல்ட்ருக்கு செட் ஆகலை, அடுத்த கடைக்கு போகலாமான்னு. ஏன்னா ஒரு கடையில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு தடவையிலேயே எல்லாத்துக்கும் செட் ஆகாதுங்க. அது என்ன ஜெராக்ஸ் மிஷினாக கொடுத்ததை அப்படியே எடுத்து தர்றதுக்கு? ஒரு சிலருக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஒரு டைம் தைச்சு ஏதாவது ஒரு சின்ன ஆல்ட்ரு தான் இருக்கும், அது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அதை கரெக்ட் பண்ணி போட்டு பாருங்க. அது கரெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதை வச்சு அடுத்த ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கும் போது தான் அந்த டெய்லருக்கு உங்களோட பாடி எப்படி, அதுக்கான மெஷர்மெண்ட் என்ன, அது எப்படி தைச்ச இந்த ப்ராப்ளம் ஏன் வந்தது, அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். கடையை மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது அது தெரியாது. அதனால அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க.
ஒரு சின்ன ஆல்ட்ரு வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றே இல்லை எனக்கு வந்து வேணாம் அப்படின்னு, எனக்கு ப்ளவுஸே வேணாம் அப்படின்னு தைச்சதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் கூட கொடுக்காம போயிடுவாங்க. அப்படி கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய ஆல்ட்ரோட ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துருங்க. ஒரு ப்ளவுஸ் தையுங்க. எடுத்தோடனே 4 ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கட் பண்ணிடாதீங்க. ஒரு ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் பார்த்துட்டு அந்த ப்ளவுஸ் வச்சு அடுத்தடுத்த ப்ளவுஸ் தையுங்க. அதை விட்டுட்டு அந்த அத்தனை ஆல்ட்ரு இருக்கிற அதே அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் சின்ன சின்ன ஆல்ட்ரு பண்ணி தைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும் அது கரெக்டாக இருக்காது. இதை டெய்லர்ஸும் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸும் ஒரு கடையில் சின்ன ஆல்ட்ரு வருதா உடனே கடையை மாற்றிட்டே இருக்காதீங்க. அந்த கடையிலையும் ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் கொடுத்து உங்களுக்கு ஃபிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கும்போது வேணால் நீங்கள் வேறு கடைக்கு போகுங்க. ஒரு சின்ன ஆல்ட்ருக்கெல்லாம் கடையை மாற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கடையும் செட் ஆகாமல் போயிடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நான் நிறைய நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். Thank you friends.